வணக்கம். இன்றைக்கு நான் Rislapper செய்ய போகிறேன். இது வந்து ரைஸ் பொரேஜ் மிஞ்சினபடியாக அதை இன்றைக்கு பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி செய்ய போகிறோம். ரெண்டு முட்டை, 4 மேசக்கரண்டி மா, 3 மேசக்கரண்டி சீனி, உப்பு, ஏலக்காய் பவுடர் எல்லாத்தையும் கலந்துட்டு சின்ன சின்ன பேன்கேக் மாதிரி சுடுவோம். இதெல்லாம் ரெசிபி பார்த்து செய்ய வேணும் இல்லை, சும்மா இருக்கிற அளவுக்கு போட வேணும். எல்லாம் போட்டு வடிவாக கலந்தாச்சு. இந்த பேன் கேக்கை விட திக்காக இருக்கும் இந்த Rislapper இல்லை ரைஸ் பேன் கேக். சும்மாவே சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த நோர்வேல ப்ரௌன் சீஸும் போட்டு சாப்பிடுவீங்க. கொஞ்சம் பட்டரை போட்டுட்டு இப்படி ஐஸ்கிரீம் ஸ்கூப்பரால் போட்டால் ஒரே அளவாக வரும். ஓம் வரன். இப்படி திருப்பி போடணும். இப்படித்தான் சின்ன, இந்த பாருங்க, கைக்குள்ளே நிற்கிது. இது வந்து நாங்கள் அங்கே வாழைப்பழம் மிஞ்சினா பாய்ப்பன் செய்கிற மாதிரி தான்.